திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, மாணிக்க வாசக பெருமானருடைய Thiruponunchal. திருச்சிற்றம்பலம். சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதுகு அமர்ந்து நாராயணன் மறிய நான் வளர்த்தால் நாராயணன் அறிய நான் வளர்த்தால் நாயடியேற்கு ஊராகத் தந்து அருளும் உத்தர கோசமங்கை அமுதின் அருள்தாள் நினைவாடி போரார் மேற்கண்மடவே புன்னூசல் ஆடாமோ. புன்னூசலாடாமோ புன்னூசல் ஆடாமோ. ஓ ஓ. மூன்றங்கிலங்கு நயனத்தன்முவாத வாந்தங்கு தேவர்களும் காணாமலரடிகள் தேந்தங்கி தித்தித்து அமுதூரி தாண்டலிந்தங்கி ஊந்தங்கி நின்றுருக்கும் உத்தர கோசமங்கை கோந்தங்கு இடைமருது பாடி குளமங்கி போந்தங்கன நடையீர் பொன்னுதலாடாமோ போந்தங்கன நடையீர் பொன்னூசல் ஆடாமோ. முன் ஈரும் மாதியும் இல்ல முனிவர் குழாம் பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கு அருளி தன் கருணை வெள்ளத்து மண்ணூர மண்ணுமணி உத்தர கோசமங்கை மண்ணேறுபாட வியன்மாணிகை பாடி குன்னேறு பொன்முளையே பொன்னூசலாடாமோ பொன்னூசல் ஆடாமோ. ஓ ஓ நஞ்சமரே கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சு தோய் மாடமணி உத்தர கோசமங்கை அஞ்சொல்லால் தன்னோடும் கூடி அடியவர்கள் நெஞ்சுள்ளே நின்ற முதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் வீர பருப்பான் தூய புகழ் வாடி. புஞ்சமார்வெள்வலை பொன்னூசலாடாமோ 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 பொன்னூசல் ஆடாமோ. ஆனோ அலியோ அறிவையோ என்று இருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர்குழாம் நானாமே உய்ய ஆட்கொண்டு அருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோணார் புரைச்சென்னி கூத்தல் குணம் பரவி பூணார் வனமுலகே பொன்னூசலாடாமோ. மாதாடு பாகத்தல் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையா நடியாருள் கோதாட்டினாயேனை ஆட்கொண்டல் தொல்பிறவி தீதொடாவள்ளம் திகழ பிறப்பறுப்பார் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பார் போதாடு போன் உலகீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ பொன்னூசல் ஆடாமோ. ஓ உன்னற்கரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொழிந்திருந்த மாமரையோந்தல் புகழே பண்ணி பணிந்திருந்த பாவங்கள் பட்டருப்ப அன்னத்தின் மேலே ஆடும் மணிமயில் போல் என்னத்தல் என்னையும் ஆட்கொண்டால் எழில் பாடி பொல் ஒத்த பொன்முலகீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசல்லாடாமோ பொன்னூசல் ஆடாமோ. ஓ கோலவரை குடுமி பந்து குவலயத்து சால அமுதுண்டு தாழ்கடலில் மீதெழுந்து ஞானம் மிக பரிமே கொண்டு நமையாண்ட சீலம் திகழும் திருவுத்தர கோசமங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி மானுக்கு அரியானை வாயார நாம் பாடி பூலித்து அகங்குழைந்து பொன்னூசலாடாமோ. பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. ஓ தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டந்தரமும் ஆட்கொள்வார் பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையான் குணம்பரவி பொங்குலவு பூனுடைய பொன்னூசலாடாமோ. பொங்குலவு கொன்றை சடையான் குணம்பரவி பொங்குலவு பூமுலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ பொன்னூசல் ஆடாமோ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கை குருமணி போற்றி, அறந்தரு மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.